ஒரு பக்கம் பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் முதலமைச்சர் திரு மு.க. Stalin அவருடைய உடல்நிலை சம்பந்தமாக தொலைபேசி வாயிலாக நலம் விசாரிச்சாரு. இன்னொரு பக்கம் பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி சுற்றுப்பயணத்துல கடுமையாக ஆளும் திமுகவையும் அட்டாக் செஞ்சு பேசிட்டு இருக்காரு. சோ அன்புமணி அவர்களுடைய டீமை தோற்கடிக்கணும் அப்படின்னு திமுக நினைக்கிறாங்க. அதற்கேற்ற மாதிரியே இங்க மருத்துவர் அவருடைய டீமோடு கூடுதல் நெருக்கத்தையும் அவங்க முன் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாமக யார் கையில் அப்படின்னு போட்டி பொதுக்குழு அப்படின்னு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு அப்பா மகனுக்கு இடையில. அதே நேரத்துல பூம்புகார் மாநாடு பாமகவை தன் கையில உறுதிப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்புறாரு மருத்துவர் ஐயா. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அன்புமணி டீமை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மறைந்த முன்னாள் எம்எல்ஏவான காடுவெட்டி திரு குரு அவர்களுடைய மகளான திருமதி விருத்தாம்பிகை அவங்கள நீங்க இந்த சைடு வாங்க, உங்களுக்கு ஒரு சீட் கொடுக்கிறோம், நீங்க போட்டி போடுங்க, அது மட்டும் இல்லாம வட மாவட்டங்கள் முழுக்க அன்புமணி அவருக்கு எதிரான பரப்புரையும் தீவிரப்படுத்துங்க அப்படின்னு சில டீல்கள் ஓடிக்கொண்டிருக்கு. நாங்க வீக்காக இருக்கின்ற சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல நீங்க போட்டி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா திருமதி சௌமியா அன்புமணி அவங்க பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில போட்டி போட வாய்ப்பு இருக்கு. சோ அவங்களை எதிர்த்து அதே தொகுதியில போட்டி போட்டா மற்றது எல்லாவற்றையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு டீல் பேசிட்டு இருக்காங்க திமுக இருக்கின்ற கிழக்கு மண்டலத்துல இருக்கின்ற முக்கியமான ஒரு தலைவர் காடுவெட்டி குரு குடும்பத்துக்கிட்ட.